வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Onepot sambar சாதம். உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பூண்டு, குடமிளகா, பூசணிக்காய், ஒரு பெரிய மாங்காய், 4 கத்திரிக்காய், இத்தனையும் நம்ம கறிகா சாதத்தில் போடுறதுக்கு எடுத்திருக்கோம். ரைஸ் வந்து பச்சரிசி 1 கப், அரை கப் துவரம்பருப்பு, கருவேப்பிலை அதெல்லாமும் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஒரே குக்கரில் இதை செட் பண்ணி 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம முழு சமையலுமே ஆகிடும். 4 பேர் 5 பேர் இதை ஈஸியாக சாப்பிட்லாம், அவ்வளோ இருக்கும் இதில். கறிகாலாம் நிறைய போடுறதுனால. ஸோ குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், ஒரு மிளகா வத்தல், சின்ன வெங்காயம், பூண்டு, அதை முதல்ல நம்ம சாட்டே பண்ணிக்கிறோம். கருவேப்பிலையும் போட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து எல்லா காய்கறியும் ஒன் பை ஒன் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்ல போட போட அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம, அடியில் பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு. எல்லா காய்கறியும் போட்டுட்டு அரிசி பருப்பு ரெண்டையும் அப்படியே வைக்கலாம். உங்களுக்கு ரொம்ப குயிக்காக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டையும் மிக்சியில் ஒரு குருணை மாதிரி திரிச்சின்னு வந்துட்டால் ரொம்பவே ஃபாஸ்ட் ஆகிடும். நான் இன்றைக்கி நார்மலாக ஹாலிடே தான், ஸோ அதனால் ஒன்றும் அவசரம் இல்லை நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முழுசாக அரிசி பருப்பு போடுறேன். இல்லை நமக்கு குயிக்காக செய்யணும், இல்லை நல்ல குழந்தையெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப குழையணும் அப்படின்னாக்கா அப்படி பண்ணி வச்சுட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப குயிக்காக அது ஆகிடும். அப்படியும் பண்ணலாம். இதுக்கு வந்து 1க்கு 3 பங்குக்கு பதிலாக 4 பங்கு தண்ணீர் விட்டுருக்கேன். உப்பு, காரப்பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே இதில் போட்டுடுறோம். ஒன் பை ஒன் போட்டுடுறோம். எதையும் நம்ம மறக்க வேண்டாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே கலந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து மாங்காய் கம்மியாக இருக்குது, இல்லை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து புளி தண்ணீரையும் இப்போ இதோடய சேர்த்துடலாம். நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 4 விசிலில் இப்படி அழகாக வந்து ரெடியாக வந்துடுது. அவசியம் செய்து பாருங்கள். ரொம்ப easy, quick and easy and tasty plus healthy also. நல்ல ஒரு வெங்காய வடம் தாளித்து போட்டாக்கா இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள்.